வணக்கம் நண்பர்களே. டைரக்டர் பாலா, திரைப்பட இயக்குனர் பாலா, இருபத்தைந்து வருடம் அவருடைய திரை திரைப்பட துறையினுடைய பயணம். வணங்கான் என்ற படத்தினுடைய குறுந்தகடு, அந்த பாடல் வெளியீட்டு விழா. குறுந்தகடு இப்போ சிடிஆர் வெளியிட்டதில் பாடல் வெளியீட்டு விழான்னு வச்சுக்கலாம். நிறைய பேர் பேசினாங்க, நிறைய நடிகர்கள் பேசினாங்க. முக்கியமாக நீயா நானா கோபிநாத் வந்து அவரை நேர்காணல் எடுத்து அதுவும் ஒளிபரப்பப்பட்டது. சிவகுமார் பேசினார். இதெல்லாத்தையுமே கேட்டேன். கோபிநாத் இதை முழுசாக கேட்டேன், சிவன் சிவகுமார் கொஞ்சம் கேட்டேன். ஆனால் பாலா கூறும் பதில்கள் ஏதோ அவர் ஒரு பதில் சொன்ன உடனே ஆஹா ஓஹோ அப்படின்னு இவங்களா ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்க. எதுக்குன்னா வந்திருந்த விருந்தினரை தர்ம ச சங்கடப்படுத்தக்கூடாது என்பதற்காக மாத்திரமே. ஆனால் பாலா உண்மை பேசியது என்பதை தவிர, அது எந்த அளவுக்கு உண்மை என்று நமக்கு தெரியாது, உண்மை பேசு என்பதை தவிர அவரை சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டிய அளவுக்கு இருபத்தைந்து வருடம் அவர் த ஒரு திரைப்பட நீண்ட பயணம் பயணிருக்கார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பாலு மகேந்திராவின் மாணவன் என்று சொல்லி என்று அவர் சிறப்பாக அழைக்கப்படும் அளவுக்கு அவரிடம் இருபத்தைந்து வருடங்களாக ஒரு திறமை இருந்ததா என்று கேட்டால் அந்த உந்துதல் சக்தி அவருக்கு எங்கிருந்து வந்தது? அவர் கடைநிலை விளிம்பு நிலை மனிதர்களை வைத்தே படம் எடுத்தார் படம் எடுத்தார் என்றும் அவர் அப்படி தான் நான் எடுத்தேன்னு அவரும் சொல்லிக்கிறார். விளிம்பு நிலை மனிதர்கள்லாம் யார்? க போதைப் பொருட்களை, இன்னும் வெளிப்படையாக சொன்னால் கஞ்சா குடிச்சிட்டு ரோட்டில் படுத்து கிடக்கிறவன், சுடுகாட்டில் வேலை செய்கிறவர், அவர்களையெல்லாம் நான் குறைவாக மதிப்பிடாததாக அனுப்ப நினைச்சிடாதீங்க. இவர் ஏதோ ஒன்றை நியாயப்படுத்தி கொண்டு இருக்கிறார். சமூகத்தினுடைய அவலங்கள் ஒரு பக்கம் இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. அதை திரைப்படத்தில் கா காண்பித்து காசாக்குவது எவ்வளவு பெரிய மனவியாதி அல்லது கிரிமினல் தனம். ஐயா, விளிம்பு நிலை மனிதர்களை கண்டவுடன் இவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டுமே என்று வேறு ஏதாவது முயற்சி எடுத்திருந்தால் பாலாவை நீங்கள் பாராட்டலாம். நான் அவர் வெளிப்படையாக சொல்லவில்லை, ஆனால் சொல்லாமல் சொன்னது என்ன? நான் மது அருந்தினேன், எல்லா கெட்ட பழங்களுக்கும் ஆளாயிட்டேன், அதுக்கப்புறம் ஒரு வாரம் ஆஸ்பத்திரியில் தூங்கினேன், அது எந்திரிச்ச உடனே சீ சனியனை விட்டுருன்னு நினச்சி விட்டுட்டேன். சரி விட்டீங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை எங்கே வந்துச்சு, எங்கே சேர்ந்தார், பாலுமகேந்திராட்ட சேர்ந்தார், எதுக்கு வெளியே வந்தார், எப்படி பணம். நல்லா பாருங்கள், இவர் படம் எடுக்கிறதுக்கு ஒருத்தர் பணம் கொடுக்கணும் அப்படின்னா ரொம்ப யோசிக்கணும். ஏன்னா இவர் சொல்கிற க இவர் கதையை அதை சொன்னார்னா கேட்கும் போதே கொலை நடுங்கும். கஞ்சா வியாபாரி அவன் இவன் அடிப்பான், இவன் அடிப்பான், அவனுக்கு ஒரு பெண்ணு விரும்ப, கடைசியில் இவனை சாக்குமட்டில் செத்து ச கொன்று சாக்குமட்டில் தூக்கி போட்டுருவாங்க. இது மாதிரிலாம் நீங்கள் கதையாக சொல்லும் போது விசிபிலிட்டி வராது. அப்போ இவர் எப்படியோ ஒரு இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணி அது இது பண்ணி தான் அந்த படத்தை எடுத்துருக்கணும். தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கு ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? அதையும் சொல்லணும்ல. நீங்கள் இருபத்தி ஐந்து வருடம் அவர் பாலா படம் எடுத்துட்டாரு, அது தொடர்ந்து மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களே, நீங்கள் என்ன உட்காந்துக்கிட்டு என்னமோ டிவியில் யோசிச்சிருக்கீங்க. ஐயா, ஒன்றை ஒன்றை கூறுகிறேன், மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா என்பதை கடந்து அவர் எந்த காலகட்டத்தில் படம் எடுத்தார் என்பதும் முக்கியம். திடீரென்று ஒரு மாறுபட்ட கோணத்தில் ஒருவர் படம் எடுக்கிறார். எல்லாம் முன்னால் பாலாவுக்கு முன்னால் இதே போன்ற ஒரு சின்ன கவன ஈர்ப்பை எடுத்தவர் பாரதி ராஜா. எல்லோரும் க ஸ்டூடியோக்குள்ளே கேமரா வச்சு எடுத்துகிட்டு இருப்பாங்க. இவர் கிராமத்துக்குள்ளே போய் கேமரா வச்சு எடுக்கிறாரு. அப்போ கிராமத்தினுடைய இயற்கையான அந்த அந்த நடைமுறை வாழ்க்கையை இவர் பதிவு செய்கிறார் என்றவுடன் எல்லோரும் அவரை நோக்கி ஓடி வந்தார்கள். அதனால் அதில் மிக முக்கியமாக இளையராஜாவுடைய பாடல்களும், மன்னிக்கணும், இளையராஜாவுடைய இசையமைப்பும் பா வைரமுத்துடைய பாடல்களும் பாரதி ராஜாவுக்கும் மிகப்பெரிய பலமாக இருந்தது. அவர் சொல்ல வந்த கதையை சற்று மாற்றி கொஞ்சம் பிசகி இருந்தாலும் வேற மாதிரி போயிருக்கும். ஆனால் அதை நன்றாக செய்தார். அதே போல பாலா எத்தனை முறை நாம் பார்த்தாலும் இந்த இப்படியா ஒரு படம் எடுப்பது என்று தான் நமக்கு தோன்றும். ஐயா வெள்ளைக்காரன் காலத்தில் அடித்து கூலிகளை கூலி ஆட்களாக மனிதர்களை சிறுமைப்படுத்தி ஒரு டீ எஸ்டேட்லேயோ காப்பி எஸ்டேட்லேயோ வேலை செஞ்சுருக்காங்க. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கு அப்படி இருக்கிறார்களா? இல்லை. இன்றைக்கும் அவர்கள் வாழ்வில் சில குறைகள் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கும் அவருடைய வாழ்வை மாறிவிட்டதா? அதே அது என்ன அந்த பூ பூச்சிக்கடி, அட்டைக்கடி இதெல்லாம் வாங்கிட்டு தான் அவங்க வேலை செய்கிறாங்க. நான் நேரடியாக பார்த்துருக்கேன். ஆனால் இவர் சொல்வது ஒரு காணி என்பவர் அடிப்பார் எங்கோ நடந்திருக்கும், நான் இல்லை என்று சொல்லவில்லை. அதற்கு நீங்கள் இப்போ என்ன செய்ய போகிறீங்க? என்றைக்கோ நடந்ததை போய் எடுத்து அப்புறம் நான் கடவுள், அந்த நான் கடவுள் படத்தில் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்து என் ஐயனேன்னு ஒரு பாட்டு உண்டு. இளையராஜாவுடைய ரமணா ரமணமாலையில் உள்ள பாட்டு. அந்த பாட்டை போய் எங்கே பயன்படுத்தியிருக்காரு? பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன்னா பிச்சை எடுக்கிறவங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கிற இடத்துலையே அந்த பாட்டை பயன்படுத்துறது. அகம் பிரம்மஸ்மின்னு ஏதோ உணர்ந்த மாதிரி காட்டிக்கிறது. இதெல்லாம் அந்த மது அருந்தவர்களுடைய உச்சபட்சமான மனநிலை. அவர்கள் ஏதோ ஒரு ஞானிகள் போலவும், பொறுப்பற்றவர்கள் இங்கு ஞானிகளாக காட்டப்படுவது, பொறுப்பற்றவர்கள் திரைப்பட ஹீரோக்களாக காட்டப்படுவதும், இவர் இதையெல்லாம் இயக்கிய பெரிய இயக்குனர் என்று தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வதும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. அவர் ஒரு த அவர் மீண்டும் அவரை அதே மாதிரி படம் எடுக்க சொல்லுங்கள். எது விக்ரமோ ச ஒரு சூர்யா வச்சு எடுத்தாப்புல இல்லை, அந்த அந்த படத்தை எடுக்க சொல்லுங்கள் திரும்ப. காடு அங்கே இது கருள் குரு இது மாட்டேங்கிட்டு சார் எல்லாம் இருக்குது சார். நீங்கள் வீட்டில் இருக்கிறதுலையே வீட்டில் வந்து சமையலறை இருக்கும், க டைனிங் அறை இருக்கும், பெ பெட்ரூம் இருக்கும். க டாய்லெட்டை போய் படம் எடுத்துகிட்டு இருப்பீங்களா? நான் யதார்த்தத்தை காட்டுவேன் அப்படின்ட்டு போய் டாய்லெட்டை போய் படம் எடுப்பீங்களா? இதெல்லாம் என்ன, எனக்கு உடன்பாடு இல்லை. மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னுலாம் கிடையாது. ஏற்றுக்கொண்டிருந்தால் அவர் பட வாய்ப்பே இல்லாமல் இப்படி சுற்றி கொண்டிருக்க மாட்டார். பாலா ஏதோ ஒரு விளிம்பு நிலை மனிதர்களை தனக்கு ஏற்பட்ட ஒரு சினிமா அனுபவங்களை அவர் ப ஒரு அந்த அனுபவங்களை வச்சு எடுத்திருக்கிறார். அவர் நிறைய புது படம்லாம் கிடையாது, எல்லாம் பார்த்தேன் எடுத்தேன்னு சொல்லிட்டார். ஏதோ படங்களை பார்க்கும்போது ஒரு தாக்கம் எல்லாம் தாண்டி அவரை நம்பி ஒருத்தர் படம் போட்டார் பணம் போட்டார் பாருங்க, அந்த நேரத்தில் அவர் ஜெயிச்சார் பாருங்க, அதான் டைமிங்.
எத்தனை பாலாவை விட திறமையானவர்கள் எத்தனை பேர் அந்த திரைத்துறையில் இன்னும் கோடம்பாக்கத்தில் வாழ்வு தெரியாமல், வாழ்வின் இலக்கு தெரியாமல் சுற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? பாலாவுக்கு தெரியும், தெரியாமலாம் இருக்காது. அந்த மேடையில் கொண்டு போய் இந்த மாரி ச இந்த மாரின்னு மாரி செல்வராஜ், அவர் ஒரு ஐம்பது சதவீதம் தேராத ஒரு மாணவன், அவரும் சொல்கிறார் நான் பாலுமகேந்திரா. ஐயா, ஒன்று நல்லா தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்த ஒரு ஒரு மனிதனுடைய இயலாமையை, ஒரு கடைநிலை மனிதர்களின் அவல நிலைகளை நீங்கள் எடுத்து படம் காட்டி, நீங்கள் ஆவணப்படம் எடுத்து அதை உரிய இடத்தில் கொடுத்து அவர்களுக்கு மறுவாழ்வு அளிக்கிறீர்கள் என்றால் உங்களை பாராட்டலாம். தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பேசுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு மாரி செல்வராஜ் வந்து பண்ணுறது, ரஞ்சிதா அது கொஞ்சம் பரவாயில்லை, அவர் படத்தை கொஞ்சம் பார்க்குற மாதிரியா இருக்குது. மாரி செல்வராஜ் எல்லாம் மிக மிக இன்னும் அடிப்படை அவர் அவர் டைரக்ஷன்லேயோ சினிமா துறையில் ஒன்று ரெண்டாவது வகுப்பு படிக்கிற மா மாணவன் மாதிரி தான் இருக்கார். அவருக்கு பரியேறும் பெருமாள் எல்லாம் எடுத்தது நான் கேட்குறேன், பரியேறும் பெருமாளில் இருக்கிற கதையை இவரால் என்ன விதத்தில் எடுக்க முடியும் சொல்லுங்கள்? வேறு எந்த கோணத்திலும் காட்ட தெரியாதா? அப்புறம் அந்த இது லேட்டஸ்ட் ஒரு படம் வந்தது, நம்ம திருநெல்வேலி பக்கத்தில் கொடியங்குளம் சம்பவத்தை வச்சுருந்தார். அவர் கொடியங்குளம் சம்பவம் அவருக்கு என்ன தெரியும்? நான் கேட்குறேன். போலீஸ் ரிப்போர்ட்டையும் இருக்கிறவங்க ரிப்போர்ட்டையும் வாங்கி வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று பேசுகிறதா? கொடியங்குளம் சம்பவத்தை பற்றி இவருக்கு என்ன தெரியும்? தெரியாது மாரி செல்வராஜுக்கு. இவரை வந்து அவர் கையை பிடிச்சிட்டு அழுதாராம், எதுக்கு? வாழை படம். ஐயா, இந்த மாதிரி இதெல்லாம் இந்த கோபிநாத் போன்ற அரைகுறை புத்திசாலிகளை வைத்துக்கொண்டு இவர்கள் ப்ரொமோட் செய்கிறாங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். ஒரு சேனல் என்னமோ ஒன்று ப்ரொமோட் பண்ணுன்றதுக்காக பாலா இருபத்தஞ்சி வருஷம் என்னங்க? நீங்கள் பொதுமக்களிடம் ஒரு கருத்து கேட்டு பாருங்கள். சரி, அந்த இடத்துல பணம் விளையாடுது, இதெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் அவர் அதற்காக அவரை எல்லோரும் இருபத்தி ஐந்து வருடங்கள் பாலாவை தலையில் வைத்து கொண்டாடினோம் என்பது உண்மையல்லை. அதை சொல்வது தான் இந்த வீடியோ வெளியிட்டேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சேரும்.